Ulagaalum Sai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். கடந்த வாரம் ஒரு வருத்தப்பட வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக உமா அப்படிங்கிறவங்க வந்து இந்த சேனல் நடத்துகிறாங்க இல்லையா, உலகாளும் சாய், அவங்க வந்து ஒரு ஆடியோ போட்டிருந்தாங்க. அந்த ஆடியோ நானும் கேட்டேன். இந்த மாதிரி பாபா பற்றியே பேசிகிட்டு இருக்கோம் உலகாளும் சாயிங்கிற சேனலில். ஆனால் திடீர்னு வந்து முருகனை பற்றி போட்டதுக்காக வந்து ஒரு சில பேருக்கு வந்து அது அவங்களுக்கு சரியாக அது படலை, மனசுக்கு படலை போல இருக்குது. ஏன் பாபா பேரை சொல்லி இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு வியூவர்ஷிப் இன்க்ரீஸ் ஆகணுங்கிறதுக்காக இப்படி பண்ணுறீங்களா, இல்லை பாபாவோட பற்றி இன்னும் புகழ்ச்சி வெளியில் பேசணும்னு சொல்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட கேள்விகள் வந்து நியாயமா நியாயம் இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக. ஏன்னா உலகாளும் சாயி அப்படிங்கிறது, சாயிங்கிற பேர் என்னன்னா சர்வம் இருக்கக்கூடியவர், எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கக்கூடியவர் தான் சாயி அப்படின்னு. அவருக்கு வந்து ஒரு ரூபம் கிடையாது. அவர் வந்து இந்த மாதிரி தான் இருப்பார் அப்படிங்கிறது கிடையாது. சச்சரித்திரத்தை ரொம்ப நல்லா படித்து உள்வாங்கி இருந்தோம் அப்படின்னா ராமரா சில பேருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சார், ஆஞ்சநேயராக தெரிஞ்சார், சிவனாக தெரிஞ்சார், பாண்டுரங்கனா தெரிஞ்சார், கிருஷ்ணராக தெரிஞ்சார். இப்படியெல்லாம் தெரிஞ்ச சாயிக்கு வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு உருவம் தான் இருக்குது. இவர் இப்படி தான் ஃபக்கீர் மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ரொம்ப பெரிய ஒரு அறியாமை அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். சாய் முருகனாக இருக்கக்கூடாதா? கண்டிப்பாக இருக்கலாம். சாய் அம்மனாக இருக்கலாம். ஏன்னா ஒரு முறை நான் ஒரு சேனலில் கூட சொல்லியிருக்கேன் இதை. ஒரு அம்மா வந்து சாயியை வந்து அவங்க வீட்டில் இருக்கிற பாபாவோட விக்கிரகத்தை வந்து, பாபாவோட சிலை, விக்கிரகம் கிடையாது, ஒரு சிலையை வந்து ரொம்ப அருமையாக அலங்காரம் பண்ணி ஆடி மாதம் பாபாவுக்கு வந்து நெத்தி சுட்டியெல்லாம் வச்சு தலைக்கு ஒரு தலை பின்னல் மாதிரி போட்டுட்டு புடவையெல்லாம் கட்டி உதடுக்கு வந்து இந்த லிப்ஸ்டிக் அதெல்லாம் போட்டுட்டு ஒரு பெண் தெய்வமாக வந்து சித்தரித்து அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு அமிச்ச போது என் மனசுக்கு அது வருத்தமாக தெரிஞ்சு நான் உடனடியாக அவங்களுக்கு சொன்னேன், பாபாவை பாபாவாக இது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். பாபாவை வந்து ஒரு ஃபக்கீராகவே இருக்க விடுங்க, அவர் என்னத்துக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து மேக்கப் எல்லாம் பண்ணி அவரை ஒரு பெண்ணாக மாற்றுறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க வந்து அந்த என்னோட அந்த ஒரு வார்த்தையை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வருத்தப்பட்டு ரொம்ப நேரம் அவங்க பாபா கிட்ட அதுக்கான விடை கேட்டாங்க. ச செஞ்சது தப்போ அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சி வருத்தப்பட்டதில் பாபா அவங்களுக்கு அன்றைக்கி சாயங்காலம் சாயங்காலமே வந்து ஒரு ஆன்சர் கொடுத்தாரு. இந்த மாதிரி சுனந்தாவை வந்து சாப்டர் இருபத்தி நாலோட கடைசி பக்கம் படிக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த அம்மா உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா பாபா எனக்கு உணர்த்தினது இதுதாம்மா, உங்களை வந்து இருபத்தி நாலாவது சாப்டரோட கடைசி பக்கம் படிக்க சொல்கிறாரு அப்படின்னு.
அது என்னன்னா, இந்த மௌசாபாய் அவங்க எல்லாம் இருக்காங்களா, அண்ணா சின்சினிக்கர், அந்த அவங்களோட கதை பக்தியை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பக்தியை வந்து வெளிப்படுத்துவாங்க. அப்போ வந்து ஒரு அம்மா வந்து ரொம்ப பாபாவை போட்டு உடம்பெல்லாம் அமுக்கி அமுக்கி விடுவாங்க. ரொம்ப ரொம்ப பலம் போட்டு பண்ணுறாங்களா. அப்போ இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் கஷ்டமாயிடும். ஐயோ பாபாவுக்கு வலிக்க போகிறது, ஏன் இந்த அம்மா இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த அம்மா கிட்டேயும் சொல்கிறாங்க ரொம்ப ப நாசுக்கா, அப்படிலாம் பாபாவோட உடம்ப போட்டு நீ நசுக்காத, வலிக்க போகிறது, கஷ்டப்படுத்தாத அப்படிங்கிறப்போது பாபாவுக்கு கோபம் வருது. சட்கா எடுத்து தான் வயிற்றுல ஒரு பக்க பகுதியை வச்சுட்டு இன்னொரு பகுதியை வந்து ஒரு போஸ்ட் இருந்தது, பில்லர் இருந்தது, அதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து அதை போட்டு அழுத்தி தள்ளி வயிற்றை கிட்டத்தட்ட வந்து கிழிச்சுட்டு போகிற அளவுக்கு வந்து அவர் அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணார். எல்லா பக்தர்களும் ஐயோ ரொம்ப வருத்தப்பட்டு பாபா பாபா பாபான்னு கத்தினதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த நிதானத்துக்கு வந்து அதுக்கப்புறம் சொன்னார், யார் பக்தியிலையும் அது எந்த முறையில் அவங்க வெளிப்படுத்தினாலும் அதை தலையிடுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அன்னைக்கு எனக்கு அது அந்த உரிமை வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி மூலமாக பாபா புரிய வச்சார். அதே போல தான் இந்த ஒரு சேனல்லையும் நான் சொல்கிறேன். அவங்க வந்து முருகனை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாபா முருகனாக தெரியிறாரோ, இல்லை முருகனை பற்றி பேசுனா பாபாவை பற்றி பேசுகிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிறதோ, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறதுன்னா ஒரு என்கரேஜிங்கான கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சேனல் நடத்துறது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த விஷ விஷயத்தை சேகரித்து ஒருத்தருக்கு ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படின்னா அதில் எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான விஷயங்களில் தப்பு கண்டுபிடிக்கலாம். யார் மனசும் நோக்கக்கூடாது, அதில் பொய் பித்தலாட்டம் இருக்கக்கூடாது, உண்மை மட்டும்தான் இருக்கணும். எந்த ஒரு மசாலாவும் அதில் ஆட் பண்ணக்கூடாது, இருக்கிறது இருக்கிறபடி நம்ம வந்து சொல்லணும். இவ்வளோ விஷயங்களும் இருக்கணும், இருக்குது. எடிட்டிங் நல்லபடியாக நடக்கணும், பிக்சர் வந்து அவங்க கொடுக்கறதும் பேசுகிறதும் சிங்க்ரனைஸ் ஆகணும். இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி பாபா பற்றியோ மற்ற தெய்வங்கள் பற்றியோ இல்லை ஆன்மீக சம்பந்த விஷயங்கள் வந்து ஆடியோவாக போடும்போது இல்லை வீடியோவாக வந்து உங்களுக்கு சேர்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவிட்டியை நீங்கள் எடுத்துட்டு உங்களுக்கு எந்த வகையில் அதை வந்து சம்மந்தப்படுறது, எப்படி உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த விஷயத்தை எடுத்துட்டு உங்களை மாற்றிக்கிறதோ இல்லை உங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி அதை எப்படி நீங்கள் உணரலாம் அப்படிங்கிறதுலாம் அப்படியெல்லாம் தான் நீங்கள் நினைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய தாழ்மையான கருத்து. இதுக்கு புராணங்களில் கூட ஒரு கதை இருக்குது, சமீபத்தில் தான் கேள்விப்பட்டேன். இதுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால இன்றைக்கி அந்த கதையை உங்களுக்கு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு பரம விஷ்ணு பக்தன் ஒருத்தர் இருந்தார். அந்த பக்தன் எப்படின்னா விஷ்ணுவை தவிர வேறு யாரையுமே பூஜிக்கவும் மாட்டார், அந்த கோயிலுக்குள்ளும் போ குள்ளேயும் போக மாட்டார், கண்ணால் வந்து அந்த வேறு தெய்வங்களையும் பார்க்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு சமயம் ஆகும். இப்போது ஒரு தடவை என்ன ஆகுது, நம்ம ஒரு பிள்ளையார் இருக்கார் இல்லையா, அவருக்கு பிறந்த நாள் வருது. வரும்போது பார்வதி வந்து இப்போ நம்மெல்லாம் எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பார்ட்டி அது மாதிரி விழாலாம் நடத்துகிறோம், அந்த காலத்துலேயும் பார்வதி என்ன பண்ணாங்க, எல்லா தெய்வங்கள் எல்லா விதமான தெய்வ தூதர்கள் சாமி கிட்ட அந்தந்த ஒவ்வொரு பூலோகம் ஐ மீன் ஒவ்வொரு லோகங்கள், that is Vishnu லோகம், கைலாசம், பிரம்மலோகம், இங்கெல்லாம் இருக்கக்கூடிய மற்ற தெய்வ ச தெய்வ சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாரையுமே வந்து இன்வைட் பண்ணுறாங்க. அப்போது இந்த ஒரு நபரையும் வந்து அந்த இடத்துல இன்வைட் பண்ணப்படுறார், இவரும் படுறாரு. அப்போது விஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா, இவரோட மனசில் இருக்கக்கூடிய இந்த எண்ணத்தை வந்து அடியோடு போக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசில் அந்த ஒரு உறுதி எடுத்துட்டு அந்த பக்தனை கூப்பிட்டு சொல்கிறாரு, அந்த தெய்வ தூதரை கூப்பிட்டு சொல்கிறாரு, என்னால் இந்த நிகழ்வில் வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்க முடியாது, எனக்கு சில வேலை இருக்குது, என்னோட சார்பாக எனக்கு பதிலாக நீ போ அப்படின்றாரு. இவருக்கு அது சொன்ன உடனே கொஞ்சம் கஷ்டமாயிடுது, சங்கடமாயிடுச்சு. ஏன்னா விஷ்ணு கிட்ட தான் இருப்பேன், வேறு எங்கேயுமே போக மாட்டேன், எந்த தெய்வத்தையும் நினைக்க மாட்டேங்கிறவருக்கு பிள்ளையார்கிட்ட போய் பிள்ளையாரோட பிறந்த நாள் விழாவில் கலந்துக்கிறதுன்னா அவருக்கு கொஞ்சம் சிரமமான விஷயம். ஏன்னா மற்ற தெய்வங்கள் எல்லாருமே வருவாங்கன்ற போதும் வருத்தப்பட்டார். ஆனால் இது தே விஷ்ணுவோட ஒரு கட்டளை அப்படிங்கிறதுக்காக போனார். போய் பார்வதி தேவிக்கு நமஸ்காரம் பண்ணார், பிள்ளையாருக்கும் வாழ்த்து சொன்னார். அப்போ பார்வதி தேவி சொன்னாங்க, நிகழ்ச்சி எல்லாம் முடிகிற ஒரு தருணத்துக்கு வந்துட்டோம், நீங்கள் வந்து இருந்துட்டு சாப்பாடு நல்ல ஒரு விருந்து தயார் பண்ணியிருக்கோம், விருந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவருக்கு வந்து அங்கே விருந்து சாப்பிட்றதுல விருப்பம் இல்லை. ஏ ஏன்னா இவர் வந்து நான் சொன்ன மாதிரி விஷ்ணுவுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். அப்போ இவருக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் என்ன சொல்வார், இல்லை தாயே, என்னால் வந்து இங்கே எந்த பிரசாதமோ விருந்தோ சாப்பிட முடியாது, ஏன்னா என்னோடய கொள்கை எனக்கு ஒன்று இருக்குது, எல்லா விஷ்ணு பக்தர்களுக்கும் அப்படி தான், சாப்பாட்டுக்கு முன்னாடி விஷ்ணுவோட தரிசனத்தை பண்ணி அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து உணவே எடுத்துப்போம், இப்போ இங்கே விஷ்ணு இல்லாதனால என்னால் சாப்பாடு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி ஓகே, நான் வந்து உங்களை வற்புறுத்த மாட்டேன், ஆனால் என்னோடய குழந்த பிள்ளையார் வந்து உள்ளே இருக்கார், உருங்கின்னு இருக்கார் அந்த சின்ன குழந்த, அந்த குழந்தைக்கிட்ட போய் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க, இல்லாட்டி நீங்கள் சொல்லாமல் போனீங்கன்னா வருத்தப்படுவார் அப்படின்னு பார்வதி தாய் சொல்கிறாங்க. இந்த விஷ்ணு பக்தன் என்ன பண்ணுறாரு, அந்த அறைக்குள்ளே போய் போகிறதுக்கு முன்னாடி கதவை திறந்து இப்படி போய் உள்ளே நிற்கிறாரு. போய் பார்க்கறச்சு அங்கே வந்து தொந்தியும் ஒரு பிள்ளையார் மாதிரி இருக்கிற ஒரு உருவமும் இல்லை, பிள்ளையாருக்குன்னு பார்த்தா ஒரு யானை முகம் இருக்கும் அதுவும் இல்லை, பெரிய பெரிய காது இருக்கும் அதுவும் இல்லை, குழந்தையுமே இல்லை. அங்கே பார்த்தா சாக்ஷாத் விஷ்ணு இருந்தார். அந்த விஷ்ணு பக்தனுக்கு வந்து அப்போ தான் உணர்றாரு, சிவன் வேறு, விஷ்ணு வேறு, பிள்ளையார் வேறு, ஆஞ்சநேயர் வேறு, எல்லாருமே வேறு வேறு வேறேன்னு பார்த்தது எவ்வளோ பெரிய தவறு. எல்லா தெய்வங்களும் ஒன்று தான். மன்னிப்பு கேட்டுட்டு அப்புறம் இருந்து அந்த விருந்தையும் சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு வந்து விஷ்ணு லோகத்துக்கு அவர் கிளம்பி போகிறாரு. இப்போது புராணங்கள்லேயும் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தது. இது நடந்தது நமக்கெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா, பாகுபாடு பார்க்காதீங்க. பாபா இதை தான் நமக்கும் சொல்லியிருக்காரு. அவங்க வேறு இவங்க வேறு. எல்லா கோயிலும் அவர் வந்து புதுப்பிச்சார். ஷிரடியில் இருக்கிற அத்தனை கோயில்களும் புதுப்பிச்சார். ஏன்னா எல்லா தெய்வங்களும் அந்தந்த வகையில் எல்லாரும் வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி இருக்கும்போது நம்ம மனசில் இந்த மாதிரி சின்ன சின்ன எண்ணங்களுக்கு வந்து நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. ஆன்மீகமாக நம்ம எல்லாரும் ஆன்மீகவாதிகள். நமக்கு எல்லாம் என்னென்ன ஒரு நல்ல விஷயம் நம்மளை வந்து சேர்றது அதை தான் நம்ம எதிர்பார்க்கணும். ரெண்டாவது, எதுவுமே நம்ம செயல் கிடையாது. இப்போ இந்த ஒரு சேனல் நடக்கிறது, இந்த சேனல் இந்த விஷயங்கள் வெளிவருது அப்படின்னா இதுவும் பாபாவோட விருப்பத்தோடு தான் வருது. ஏன்னா புண்டலிக்கராவ் கதை நமக்கு எல்லாம் தெரியும். அவர் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு வருத்தப்பட்டார் கடைசியில் அந்த தேங்காய் உடைச்ச விஷயத்த. இப்போ பாபா என்ன சொல்கிறாரு, எதுவுமே உன் செயல் இல்லை, வாசுதேவானந்த சரஸ்வதி சுவாமி கிட்ட அனுப்பிச்சது நான் தான், அவரை வந்து உனக்கு தேங்காய் கொடுக்க வச்சதும் நான் தான், அந்த தேங்காவை வடியில் உடைக்க வச்சதும் நான் தான், இப்போ என் முன்னாடி நீ வந்து தேங்காய் இல்லைன்னு சொல்ல வைக்கிறதும் நான் தான். அப்போது இத்தனை செயல்களுக்கும் நான் தான் வந்து பின்னணியில் இருக்கும்போது இதில் உன்னோட பொறுப்பு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. உன் செயல் எதுவுமே இல்லை. அதனால் என் செயல் நான் செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தாலே நமக்கு அகங்காரம் வந்துருச்சுன்றது அர்த்தம். அதனால் எல்லாமே அந்த சாயோட பாதத்துக்கே சமர்ப்பணம் பண்ணலாம். என்னென்ன நல்ல விஷயங்கள், என்னென்ன தகவல் நம்மளுக்கு கிடைக்கிறதோ அதை உள்வாங்கலாம். மாற்றுறதுக்கான நம்மக்கிட்ட ஏதான ஒரு குறைபாடு இருந்ததுன்னா அந்த குறைபாடுகளை மாற்றிக்கிட்டு நல்ல விஷயங்களை பகிர்ந்துட்டு ஆரோக்கியமாக சந்தோஷமாக மன நிறைவோடு இருக்கலாம். ஓம் சாய்ராம்.